சார், அந்த அபுபக்கர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அத்வானியோட ரத யாத்திரையில தொடர்பு, குண்டுவெடிப்புல தொடர்பு இருக்காங்க. வேலூர்ல ரமேஷ்ன்றவரோட தொடர்பு இருக்காங்க அவங்களோட கொலை வழக்குல. இந்து முன்னணி அலுவலகத்துல குண்டுவெடிப்புல அதுலயும் தொடர்புல இருக்காங்க. ஆடிட்டர் ரமேஷ் வழக்குலையும் உங்களை பார்த்தீங்கன்னா தொடர்பு இருக்காங்க. இப்போதான் 30 ஆண்டுகளுக்கு பிறகு கைது பண்ணியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இது என்னுடைய பார்வை இருக்குன்னா, கோயம்புத்தூர் ரமேஷ் ஒரு ஆடிட்டர் ரமேஷ் ஒருத்தர் இருந்தார். அவங்களையும் இப்போ இவங்க வந்து இவங்க ஒரு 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 குரூப்பாகவே வச்சுட்டு இருக்காங்க போல இருக்கு. 30 வருஷம் கழிச்சு தான் இப்போ கிடச்சிருக்காங்கன்னா, இவங்க அண்டர் கிரவுண்ட் குரூப்பாக ரொம்ப காலமாக என்ன செஞ்சுட்டு இருந்திருக்காங்க, இந்த தமிழகத்தில் இயங்கிக்கிட்டு இருந்திருக்காங்க. அது வந்து எப்படி இந்த உளவுத்துறை கண்ணில் வந்து இவ்வளோ தூரம் மாட்டாமல் இருந்தாங்கங்கிறது ஒரு கேள்வி ஒன்று. ரெண்டாவது, இந்த சமுதாயம் வந்து என்ன செய்யணும், அவங்கள சப்போர்ட் பண்ணி வச்சிருக்குது. இது இந்த சமுதாயம் தான் என்ன திருந்தணும், சரி செய்யணும். இந்த அபுபக்கருங்கிறவங்க வந்து நிறைய குண்டு வெடிப்பில் தொடர்பட்டிருக்காங்க. இப்போ இந்த பாடி சுரேஷ் வழக்குலையும் சம்மந்தப்பட்டிருக்காங்க. இப்போ இதுக்கெல்லாம் காரணமாக நான் என்ன நினைக்கிறேன்னா, இது கொண்டு அவங்களுக்கு எந்த விதமான வெற்றியையும் நல்ல பேரையும் தராதுங்கிறது என்னுடைய கருத்து. நல்ல பேரையும் தராது, இவங்களுக்கு வந்து வெற்றியும் தராது. ஏதாவது ஒரு மாற்று கருத்து உள்ளவங்களை அவங்கள கூப்பிட்டு வச்சு அவங்களுக்கு புரிய வைக்க முடியுமான்னு பார்க்குறத தான் இஸ்லாம் சொல்லுதே தவிர, அவங்கள இந்த மாதிரி வன்முறையை கொண்டு போய் அவங்க மேலே திணிக்கிறதோ, அவங்கள வந்து பயமுறுத்துறதோ, அச்சுறுத்துறதோ, கொல்றதோ, கொலை பண்ணுறதோ, இதெல்லாம் வந்து அப்படி பயப்படக்கூடிய சமுதாயம் இல்லை. பயப்படக்கூடிய சமுதாயம் வேற சமுதாயம் இல்லை. அது அவங்களுக்கு வந்து நம்மை நோக்கி வரக்கூடியவங்களை தடுக்கக்கூடியதாகவும் அது மாறிடும். இந்த அபுபக்கரும் அது மாதிரி கூட இருக்காங்க. அவங்க ஒரு ஆளாக செஞ்சிருக்க முடியாது, அவங்க ஒரு குரூப்பாக இருந்திருக்கலாம். அது அண்டர் கிரவுண்ட் குரூப் நிறைய இருந்திருக்கலாம். பரவாயில்ல, இது ஒன்றும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அப்புறம் தெஹ்ரீக்கே இஸ்லாம் சொல்லி அது ஒரு குரூப் 5-6 பேர் இருந்தாங்க. அவங்களாம் வந்து படிச்சவங்க, அவங்களையும் கூட அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த மக்கள் என்ன செஞ்ச என்ன புரியணும்னா, இது போல செய்வதை கொண்டு உங்களுக்கு என்ன வெற்றி கிடைத்து விடும்? அவங்க பயந்து போய் உடனே அவங்க எல்லாரும் 10 பேர் உங்களை நோக்கி வந்துருவாங்களா? உங்களுடைய மார்க்கத்தை ஏற்றுக்குவாங்களா? ஏற்றுக்க மாட்டாங்க. இன்னொன்று வெறுப்படைவாங்க. இன்னொன்று என்ன செய்வாங்க? வெறுப்படைவாங்க. இதை வந்து அந்த அந்த மக்கள் அபுபக்கரும் அவங்களுடைய கூட்டாளிகளும் சரி, இன்னும் மிச்சம் மீதி இருக்கிறவங்க யாராவது இருந்தாலும் சரி, இல்லை அவங்களுடைய சப்போர்ட்டர்ஸ் இருந்தாலும் சரி, அவங்கெல்லாம் புரிஞ்சுக்கிறணும். நாம நம்முடைய நல்ல எண்ணங்களை கொண்டு போய் மக்கள்கிட்ட காட்டும் போது தான் அவங்க நம்மையும் நம்முடைய கொள்கைகளையும் இஸ்லாத்தையும் குரானையும் ஹதீஸையோ புரிஞ்சுக்கிடுவாங்க. நீங்க கொண்டு போற அந்த அச்சுறுத்தலை வச்சு டெம்பரவரி பயம் வேணா ஏற்படுத்தலாமே ஒழிய, அதை கொண்டு நீண்ட கால பயன் என்ன செய்ய முடியாது, ஏற்படுத்த முடியாது. அது வந்து ஒரு தவறாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு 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 பக்கம் ஒரு நாய் ஒன்று போகுது, அந்த நாயை பார்த்து நான் பயப்படுறேன்னா அது என் மேலே கடிச்சிருன்றதுக்கான தவிர அது வந்து என்னால் வீழ்த்த முடியாத ஒன்றும் இல்லை. அது அந்த மாதிரி ஒரு பயத்தை நீங்கள் உண்டு பண்ண வேண்டாம், தேவையில்லை. அதை கொண்டு எந்த வெற்றியும் கிடைக்காது. அது இன்னும் இன்னும் அசிங்கமான பேரை, கெட்ட பேரை தான் எடுத்து தர்றோம். அந்த சார்ந்தவர்கள், அந்த சப்போர்ட்டர்ஸ் அதெல்லாம் விட்டுட்டு ஜனநாயக அரசியல் பாதைக்கு வாங்கலேன். அருமையான பாதை, ஜனநாயக அரசியல் பாதை இருக்குது. அதோடைய விளக்கமும் கூட நம்ம முகமது நபி கிட்டேருந்து இருக்குது. அந்த 40 வயசுல 53 வயசு வரைக்கும் வாழ்ந்த அந்த வாழ்க்கை ஜனநாயக வாழ்க்கை தானே. அந்த வாழ்க்கையை கையில் எடுங்க. எடுக்கும்போது மக்களுடைய அன்பு உங்ககிட்ட கிடைக்கும், மக்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். நீங்க எம்எல்ஏ ஆகலாம், நீங்க எம்பி ஆகலாம், நீங்க கவுன்சிலர் ஆகலாம், இந்த மக்களுக்கு நீங்க சேவை செய்யலாம். நீங்க இப்படி செஞ்சு நீங்க என்னதான் ஆக முடியும்? ஒண்ணுமே ஆக முடியாது. நீங்க இருக்கிற பேரை கெடுத்து, சமுதாயத்துக்கும் பேரை கெடுத்து, அப்புறம் உங்களை பார்த்தா என்ன செய்வாங்கன்னா, இவன் எந்த கூட்டத்தை சேர்ந்தவனா தெரியலையே அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி நினைக்க வைக்க வேண்டாம். மக்கள் திருந்தணும், அந்த அபூபக்கருடைய கூட்டாளிகள் திருந்தணும்.